ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லாருக்கும் லீவு. சாரி, எனக்கு லீவு. பிள்ளைங்களை எல்லாம் வந்து நிஷா ஹாய் சொல்லு.
அப்படியே லாரி ஓட்ட வந்தாச்சு.
லாரி ஓட்ட
லாரி ஓட்ட வந்தாச்சு.
லாரி ஓட்டுறது இன்னைக்கு லீவு.
லாரி ஓட்ட வந்தாச்சு, ஓட்டிட்டு வந்தாச்சு.
ஓட்டிட்டு வந்தாச்சு.
ஓட்டல ஓட்டவே நான் எப்ப
அதனால் இன்னைக்கு வெளியில் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு பல்லடம் வர போறோம்.
எங்கே வர போகிற?
பல்லடம்.
பல்லடம் வர்றோம். யாரும் பார்க்கணுன்னா வாங்க.
எப்போ
11, 11:30 கிளம்பி 11:30 12 மணி வரைக்கும் அங்கே தான் இருப்போம். தரணீஸு, நிஷா இன்னைக்கு நாளைக்கு தான் இருப்பேன், அப்படி தானே நிஷா?
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை நம்ம கிளம்பி வந்தோம்னா நம்மளோட கோழி வந்து 2 கோழி முட்டை வச்சிருக்கு, பார்த்துருப்பீங்க.
ஞாயிற்றுக்கிழமை களத்தூர் போயிடுவாங்க.
அதை போய் அப்புறம் அடை எல்லாம் வைக்கணும்.
கோழி அடை வைக்கணும். நிஷா அன்னைக்கு சமைச்சது தான் ரசம்,
ரசம், பாயாசம், வடை,
சாப்பாடு, சாப்பாடு, அப்புறம் வத்தல்,
அப்புறம் தண்ணி, இந்த.
தண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பல்லடம் யாரும் பார்க்கணுன்னா பாருங்க. சாயங்காலம் ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ வரும். ஓகே பாய்.
ஆமா, கூடிய சீக்கிரத்துல செல்வாவுக்கு இங்க இருந்து முடியல, அதுக்கு தான் சர்ப்ரைஸ், செல்வாவுக்கு தான் சர்ப்ரைஸ்.
சரி, ஓகே பாய்.